Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்தில் வந்து வீடியோ பண்ணிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம காஞ்சிபுரம் ஒரு வேலையாக வந்துட்டோம். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டு வீடியோ எடுக்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சிபுரத்தை சுற்றி வீடியோ எடுத்துருக்கிறோம். கடையோட பேர் பார்த்தீங்கன்னா அமுதுணவு. இந்த கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் முன்னாடி நான் வந்து வீடியோ பண்ணியிருந்தேன். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 100 ரூபாய்க்கு வந்து நம்ம ஒரு நான்வெஜ் காம்போ மாதிரி கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா 100 ரூபாய்க்கு வந்து சிக்கனு, பாயாசம், ஐ மீன் எப்படி சொல்கிறாங்க, சைடிஷில் வந்து முட்டை, சிக்கனு, மீன், டெசர்ட் மாதிரி பாயாசம், அதுக்கு இல்லாமல் அன்லிமிட்டெட் மீல்ஸு, மீன் குழம்பு, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து இவ்வளோ ஹைஜீனிக்காக பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு இவங்க தான் நினைக்கிறேன். ஒரு செஃப் நம்ம எப்படி ஒர்க் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு க்ளவுஸு, கேப்புன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தள்ளுவண்டி கடைனா வந்து மேக்ஸிமம் வந்து அப்படியே ஃபுல்லாக ஓப்பனில் தானே இருக்கும். ஆனால் டஸ்ட்டு பற்றக்கூடாது தள்ளுவண்டி கடையே வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, இந்த கடைக்கு மறுபடியும் ஏன் அப்படி வந்து நீங்கள் கேட்குறீங்களா? இந்த கடையில் இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டில் முயல் கறி வந்து நம்ம இந்த கடையில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முயல் கறி கூட நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து நிறைய இடத்துல வந்து நான் ஒரு சில இடத்துல வந்து ட்ரை பண்ணி, இன்னும் ரெண்டு இடத்துல வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பட் ஆனால் நம்ம சென்னையும் சரி காஞ்சிபுரத்துலையும் சரி மதுரை ஸ்பெஷல் சொல்லுவாங்க ஐர மீன். அதாவது ஐர மீன் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. ஆக்சுவலாக மதுரை போகும்போது தான் சாப்பிட்ணும்னு சொல்லி நான் பிளான் வச்சிருக்கேன். ஆக்சுவலாக நான் ஏப்ரல் எண்டில் வந்து மதுரை சீரிஸ் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் வச்சு நாங்கள் எல்லாம் போட்டோம். ஏப்ரல் எண்டில் மதுரை போகிறேன். மதுரை போய் தான் ஐர மீன் குழம்பு சாப்பிடணும்னு நினச்சேன். பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த கடையில் வந்து ஐர மீன் குழம்பு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா முயல் கறி ஐர மீன் குழம்பு இது வந்து ப்ரீ புக்கிங்கில் மட்டும் இவங்க பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ப்ரைஸுமே அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். ஐர மீன் குழம்பு வந்து 150 ருபீஸ் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஐர மீன் வந்து மேக்ஸிமம் வந்து சென்னை டு காஞ்சிபுரம் சைடில், ஏன் மதுரையை தவிர்த்து வேறு எங்கேயுமே வந்து அவ்வளோவா அந்த ஐர மீன் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. மதுரை பக்கத்தில் திருச்சி அங்கேயே கூட ஒன்று ஒரு சில இடத்துல மட்டும் அந்த கிடைச்சிது. அது ஒன்றோ ரெண்டுல தான் கிடைச்சது தவிர அவ்வளோலாம் கிடைக்கல. பட் ஆனால் இந்த கடையில் வந்து இப்போ புதுசாக வந்து ஐர மீன் குழம்பு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஐர மீன் அதுக்காக மட்டும்தான் இந்த கடைக்கு நான் முக்கியமாக வந்துக்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, நான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா முயல் கறி இங்கே எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நேராக போயிட்டா அந்த அண்ணங்கிட்ட இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற டிஷ்ஷஸ், அந்த ஐர மீன் இதெல்லாம் பற்றி ஃபுல் டீட்டெயில், இந்த கடையை பற்றி எல்லா டீட்டெயிலுமே நான் அவர்கிட்டயே நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பேர் வந்து நவீன்குமார், கடை பேர் வந்து அமுதுணவு.
ஆமாம், எவ்வளோ வருஷம் பண்ணுறீங்க? இது எப்படி ஆரம்பிச்சீங்க?
இது ஒரு 1.5 வருஷமாக இங்கே பண்ணிகிட்ருக்கோம். அப்பா அம்மா எல்லாமே வீட்டில் செஞ்சு பண்ணியிருக்கிறோம்.
சரி சரி.
ஆமாம்,
இது நீங்கள் ஆரம்பிக்கணும் எப்படி நான் தோணுச்சு இந்த இடத்துல?
எப்படி சொந்த தொழில் தானே அந்த மாதிரி, அதனால் ரத்தத்துலேயே ஊறி இருந்தாலும் இதை செஞ்சிட்டோம், அவ்வளோதான். ஹோட்டல்லாம் வச்சேன், அதெல்லாம் எதுவும் கை கொடுக்கல. எனக்கு லாஸ்ட்டில் இந்த தள்ளுவண்டி தான் கை கொடுக்குது. ஐர மீன் எனக்கு கிடைக்குது. ஸோ அதனால் ஐர மீன் போடுறேன். அப்புறம் முயலும் கிடைக்குது, அந்த முயலும் போடுறேன். இந்த ஐர மீனும் முயலும் வந்து எப்படி நீங்கள் வாங்கினா நம்மளுடைய அமுது உணவோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் தெரியும். அதில் ப்ரீ புக்கிங் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இது ரெண்டுமே ரொம்ப ரேர் பீஸு. எனக்கு எவ்வளோ குவான்டிட்டி கிடைக்குதோ அதை நான் போடுவேன். அதை நீங்கள் ப்ரீ புக்கிங் மட்டும்தான் கிடைக்குமே. கடையில் நேராக வந்து வாங்கிக்கலாம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நிறைய பேர் ஆர்டர் பண்ணிடுறாங்க. இன்றைக்கே நிறைய பேர் கிடைக்காம போச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் முன்னாடியே புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
அது எப்படி நான் எப்பயும் மதுரையில தான் அந்த ஐர மீன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே எப்படி நீங்கள் அதை கொண்டு வரணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
எனக்கு அரக்கோணத்துலேருந்து எனக்கு எடுத்துன்னு வந்து தராங்க ஐயா.
அரக்கோணம்.
ஆமாம், சாரி, அரக்கோணம், ஆற்காடு.
ஓகே ஓகே.
ஆற்காடுலேருந்து எனக்கு 2 பேர் எடுத்துன்னு வந்து தராங்க. நம்ம கடைக்குன்னு கேட்கவே அவங்க ரெகுலராக எடுத்துன்னு வந்து தராங்க.
அதை உங்களால் மேனேஜ் பண்ண முடியுதாண்ணா? ஐர மீனாலே கொஞ்சம் விலை அதிகம்லாம் சொல்லுவாங்க.
விலை அதிகம் தான், ஆனால் அதுக்கு டிமாண்ட் இருக்குது, மக்களோட வரவேற்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அது எனக்கு காசு பார்க்க மாட்றாங்க மக்கள் அதில்.
ஓகே, அதனால அது என்ன ப்ரீ புக்கிங் மட்டும் அதை கொண்டு வந்தீங்க?
ஆமாம், அது ஏன்னா அது கிடைக்கல. அது கிடைக்கிறது இவ்வளோ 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 தான் கிடைக்கும். அதிகமாக 10 கூறு 20 கூறு தான் கிடைக்கும். அதில் நான் எங்கே மொத்த பேருக்கு கொடுக்க முடியும்? ஸோ ப்ரீ புக்கிங் ஒரு 20 பேர் 30 பேர் தான் தர முடியுமே.
ஓகே, அதனால மட்டும் அப்படி. இந்த முயல் எப்படி அப்போ கொண்டு வந்தீங்க?
ஆமாம், முயல் வந்து நம்ம குரூப்பில் விவசாய குரூப் இருக்குது. ஸோ அதில் நான் இருக்கிறதுனால எனக்கு அவங்க பண்ணி தராங்க. முயல் மட்டும் எவ்வளோ வேணாலும் தரலாம்.
ஓகே,
ஐர மீன் மட்டும்தான் டிமாண்ட். ஏன்னா அது கிடைக்கிறது இல்லாதனால.
என்ன விலைண்ணா அது?
ஒரு பாட்டு வந்து ஐர மீன் வந்து 150 ரூபா, முயல் வந்து 200 ரூபா.
அதே நான் பானையில சர்வ் பண்றது,
அதான் நல்லது, ட்ரெடிஷ்னல் மானை. நாங்கள் வந்து ஐர மீன் குழம்பு வந்து மண்பானையில் தான் செய்கிறோம். ஸோ அதுலேயே கொடுக்கறதுனால அது இன்னும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். சாப்பிடும் போது வேறு டேஸ்ட் இருக்கும். அதனால தான்
அதனால இங்க ஐர மீனை க்ளீன் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க.
ஒன்றுமே இல்லை, சர்வீஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. பாலில் ஊற்றி அம்மா அழகாக பண்ணுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுவாயிடுச்சு. ஓகே, எவ்வளோ நாளைக்கு இதை பண்ணுவீங்க ஐர மீன் முயல் கிடைக்கிற வரைக்கும்?
கிடைக்கிற வரைக்கும் பண்ணுவேன். கிடைக்கிற வரையும் நம்ம இன்ஸ்டா மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் பார்த்தாலே தெரியும். நான் என்னென்ன மெனு நாளைக்கு போடுறேனோ அது முன்னாலே அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ஆர்டர் மட்டும் பண்ணிட்டா போதும்.
ஓகே, இப்போதான் ஐர மீன் இன்னைக்கு தான் கிடைக்கும், இன்னைக்கு கிடைக்காதுன்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை டெய்லியுமே கிடைக்குமா?
டெய்லி மேலே வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை. வாரத்தில் ஒரு நாள், அதிகபட்சம் 2 நாள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. டெய்லிலாம் கிடைக்க சான்ஸே இல்லை.
இருக்கான்னு ஒரு வாட்டி வேணா கால் பண்ணி தான் அது கேட்டு.
கேட்கலாம் கேட்கலாம், இன்ஸ்டாவில் பார்த்தாலும் தெரியும்.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைம்ங்களா? ஓகே, எப்படி இந்த கடை தெரிஞ்சது?
நானும் ஒரு சேனலில் ஏதோ பார்த்து தான் வந்தேன்.
ஓகே, எதனால முக்கியமாக இங்கே வரணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஏதோ புதுசாக ட்ரெண்டிங்கில் இருந்தது, அதனால் பார்த்துட்டு வரலாம். அது வேறு ஒன்றும் இல்லை. இங்கே தான் நான் பக்கத்தில் வேலை செய்கிறேன், அதனால் டேஸ்ட் பார்க்கலான்னு வந்தேன்.
ஓகே ஓகே. ஆ ஓகே, எப்படிண்ணா இது டேஸ்ட்டு? என்ன ட்ரை பண்ணீங்க?
இந்த 100 ரூபாய் சாப்பாடு வாங்கியிருக்கேன்.
ஆ
எல்லாமே நல்லா இருக்குது, சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்.
100 ரூபாய்க்கு சாப்பிட்லாம்.
100 ரூபாய்க்கு. 100 ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறாங்கண்ணா?
மீன் ஃப்ரை கொடுத்துருக்காங்க, ஒன்று பொரியல், அப்பளம், சாம்பார், மீன் குழம்பு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இது ஒர்த்தாண்ணா அந்த 100 ரூபாய்க்கு?
முட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆ, ஒர்த்து, சாப்பிட்லாம்.
இருக்கு அமுது உணவு. ஸோ அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ஃபுட்டே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் நல்ல ரொம்ப ரொம்ப நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கேன். எல்லா சின்ன குழந்தை கூட நம்ம கடையில் சாப்பிடலாம். ஒரு கேவலமான எந்த விஷயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணல. வீட்டில் வந்து இது ஃபேமிலியாக செய்கிறோம். நான், எங்கள் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாமே கூட்டு குடும்பமாக சேர்ந்து செய்யறதுனால என்னால் இது நல்ல ரேட்டுக்கு தர முடியுது மக்களுக்கு.
அது 100 ரூபான்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் காம்போ கேட்டேன்னா அது எப்படி அதை கொடுக்குறீங்க? அது என்னென்ன கொடுக்குறீங்க?
Ponni rice, chicken fry, fish fry, egg, payasam. இன்னைக்கு வந்து நண்டு ரசம் போட்டேன். ஸோ ஒரு ஒரு நாள் எது எது கிடைக்குதோ அவைலபிள் நல்லபடியாக இருக்கோ அதை நாங்கள் சூஸ் பண்ணி போடுவோம். எல்லா நாளும் மீன் இருக்குமானா கிடைக்காது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை மீன் வந்து மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ மற்ற நாளில் வந்து ஆட்டு ரத்தம் கிடைச்சா போடுவோம், அப்படின்னா நெத்திலி கருவாடு போடுவோம், வாழை கருவாடு போடுவோம். ஸோ அந்த மீனுக்கு மட்டும் ஆல்டர்னேட் வேறு எதுனா எது வேணாலும் வரும். ஸோ மீன் வந்து சண்டேவும் புதன்கிழமும் கண்டிப்பாக கிடைக்கும். மற்ற நாளில் வேறு ஏதாவது இருக்கும். ஆமாம், 100 ருபீஸ் தான்.
அது எவ்வளோ ப்ரைஸ் ஆகுது? அது 100 ருபீஸ் உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுதா?
பண்ண முடியாதான் சொல்றேனே. இதை வந்து நான் மேன் பவர் வெளியே ஆள் வச்சோ இல்லை ஒரு கடையோ ஏதோ வச்சுன்னா என்னால் பண்ணவே முடியாது. எல்லாம் நாங்களே பண்றதுனால இது எங்களால் பண்ண முடியுது. அதனால நம்மளால ஈஸியாக தர முடியும்.
இந்த 100 ரூபாய்க்கு தரலான்னு உங்களுக்கு எப்படி அந்த எண்ணம் வந்துச்சு? இவ்வளோ சைட் டிஷ்ஷோட ஒரு 100 ரூபாய்க்கு தரலான்னு.
இப்போ நம்ம கடைக்கு வந்து நிறைய வந்து லேபர்ஸ் தான் வருவாங்க. இந்த கொளுத்துக்காரங்க, இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் தான் வராங்க. அவங்க வந்து வெறும் மீல்ஸ் மட்டும் தான் சாப்பிட்டு போறாங்க. ஸோ அவங்களும் இதை சாப்பிடணும் சொல்லிட்டு தான் இதை வந்து சரி 50 ரூபா தான் சாப்பாடு வித்துட்டு இருக்கேன் இத்தனை நாளா. இன்னிலேருந்து தான் இந்த 100 ரூபாய் சாப்பாடு அறிமுகப்படுத்துறேன். அதனால சிக்கனு எல்லாமே திருப்தியாகவும் சாப்பிடுவாங்க, மனநிறைவாக வாழ்த்துட்டு போறாங்க. ஸோ அதனால அது சந்தோஷமா போறேன் நான்.
என்னென்ன குழம்புலாம் வச்சிருக்கீங்க?
மீன் குழம்பு இருக்கும், கறி குழம்பு இருக்கும், ரசம், மோர், அப்பளம். ஒரு ஒரு சண்டே வந்து நாட்டுக்கோழி வைப்போம், மட்டன் வைப்போம். ஸோ மாறி மாறி இருக்கும். சாம்பாரும் வைப்போம். சனிக்கிழமைனா சைவம் மட்டும்தான் இருக்கும். சனிக்கிழமை சைவம், ஞாயிற்றுக்கிழமை அப்படியே உல்ட்டா சைவமே இருக்காது. ஆமாம்,
இப்போ 100 ரூபா காம்போ இல்லாமல் வேற ஏதாவது வச்சிருக்கீங்க?
நார்மலாக 50 ரூபாய் வெறும் ஒரு சாப்பாடு, கறி குழம்பு, சாம்பார், அது அன்லிமிட்டட் தான். எல்லாமே அன்லிமிட்டட் தான். இந்த சிக்கனும் ஃபிஷ்ஷு மட்டும் அன்லிமிட்டட் கிடையாது.
அது ஃபிஷ்ஷு சிக்கன் இல்லாமல் மற்றது எல்லாமே
ஆமாம், அது 50 ரூபாய் தான் சாப்பாடு. பார்சல் வாங்கினா 60, சாப்பிட்டா 50 ரூபாய் தான். இப்போ எல்லாத்துலேயுமே காம்போ தராங்க. அஞ்சு வகை, 2 வகை, 3 வகை தராங்க. எல்லாம் சாப்பிட்றோம். அது ஒரு ஜீரணம் ஆகணும்ல. கடைசியாக ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்டா நீங்கள் சாப்பிட்டது ஒரு ஃபீலே இருக்கும், அப்பாடான்னு இருக்கும். எப்படின்னா ஒரு ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டா மாதிரியே இல்லை ஒரு ஒரு ஃபீல் இருக்கும். இல்லைன்னா வெறும் இந்த காரசாரமாக சாப்பிட்டுட்டு போனால் கொஞ்சம் மந்தமாக ஏதோ ஒன்று இருக்குது. இது சாப்பிட்டீங்கன்னா கடைசியில் பாயாசம் குடிச்சிங்கன்னா ஜீரணம் ஆயிடும் சீக்கிரமா. அதனால தான் அந்த பாயாசம் கொடுக்குறோம்.
ஸ்வீட் டச்சுக்காக.
ஆமாம். ஸோ அந்த பாயாசம் கூட நம்ம பசும்பால் தான் யூஸ் பண்ணுறோம். பசும்பால் அதில் வந்து நிறைய இப்போ இன்னைக்கு ரோஸ் கிடைக்கல, இல்லைன்னா ரோஸ் போட்டிருக்கோம். ஆமாம்.
சைட் டிஷ் நீங்கள் கொடுக்குற காம்போ இல்லாமல் வேற ஏதாவது இருக்காண்ணா?
இது வரும், ரத்த பொரியல் வரும், அப்புறம் ஆட்டோட ஈரல் வரும். ஒரு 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 வாரத்துக்கு ஒரு ஒரு ஏற்ற மாதிரி போடுவோம்.
மாறிக்கிட்டே இருக்கு.
அப்போது என் பேர் பிரவீன். நான் தான் காஞ்சிபுரத்தில் இருக்கேன். ஜஸ்ட் ஒரு 2 டேஸாக வரேன். நல்லா இருக்குது சாப்பாடு. 100 ரூபாய்க்கு நல்லா ஆஃபர் நல்லா போடுறாங்க. மீன் தான் ஹைலைட்டே அங்கே. நல்லா இருக்கு.
நல்லா சுட சுட.
சூடாக எல்லாமே சூடாக இருக்குது. நல்லா செம்மையாக இருக்கும். மீன், அப்பளம், பொரியல் எல்லாம் சேர்த்து வந்து கொடுக்குறாங்க. முட்டை எல்லாம் சேர்த்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
100 ரூபா. எப்படி ப்ரோ இருக்கு எல்லா டேஸ்ட்டும்?
டேஸ்ட்லாம் பக்காவாக இருக்குது ப்ரோ. நல்லா நீட்டாக பண்ணுறாங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இது கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்தா இருக்கு?
பயங்கர ஒர்த்து. பேச்சுலருக்குலாம் வந்து பயங்கரமான ஒர்த்து. எல்லாம் பேச்சுலர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், அங்கே பார்த்தா நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிடும் போது எதெல்லாம் நோட் பண்ணுவோம், அதை தான் நான் இங்கே பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு தள்ளுவண்டி கடைக்கு போகிறோன்னா அவங்க இது மாதிரி கவர் பண்ணுறாங்க, பண்ண மாட்டுறாங்க. அப்போ அந்த நிறைய டஸ்ட்டோ அந்த எது எது வேணாலும் படும். ஸோ நம்ம ஒரு கடைக்கு போய் என்ன பார்க்குறோமோ அதை நான் திருத்திக்கிறேன். நான் இப்போ ஒரு கடை வச்சுட்டா அதை நான் திருத்திக்கிறேன். இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு ஹைஜீனாக மெயின்டைன் பண்ண முடியும். அதனால இதை நான் ட்ரை பண்ணேன்.
நான் ரொம்ப நாளாக வரேன். கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே நல்லா இருக்கும். அதுவும் மீனும் சுட சுட இது பண்ணி தராங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஆமாம், இவ்வளோ கம்மி ரேட்டில் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருக்குது. சிக்கன் குழம்பு எல்லாமே நல்லா இருக்குது. ஓகே,
100 ரூபாய்க்கு ஏதோ காம்போவா தராங்களா? எப்படின்னா இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்குதுப்பா. அது ஒரு தடவை நீங்கள் வந்து பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும்.
இதான் ஃபர்ஸ்ட் ஃபீல்டு இல்லை இது வேற ஃபீல்ட்ல இருந்து
இதுலேயே தான் ஊறி நிறுவுறோம் பரம்பரையாக.
பல வருஷமா டிகிரி முடிச்சுட்டு
ஆமாம், எங்கள் தாத்தால இருந்து இதை பண்ணிட்டு இருக்கோம். டிகிரி எல்லாம் முடிக்கல, நம்ம இது கேட்ரிங் தான் படிச்சிருக்கோம்.
அடிக்கடிக்க வருவோங்க. நம்ம கடையில் வந்து சாப்பிடுவோம். 100 ரூபா தான். 2 மீன், முட்டை, சிக்கனு நல்லா இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அடிக்கடிக்கு வந்தாங்க தான் நேராக அங்கே வந்து எங்கள் வண்டி காரை விட்டுட்டு இங்கே வந்து சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது எல்லாமே.
எவ்வளோ ஹைஜீனிக்காக பண்றாங்க?
நல்லா க்ளீனாக பண்ணுறாங்க. நல்லா சுத்தமாக பண்ணிக்கிறாங்க. மீன் இருக்குது, மீன் அப்புறம் சிக்கனும் கொடுப்பாங்க. சிக்கன் சூப்பராக இருக்குது. மீன் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப கம்மி தான். 100 ரூபா கொடுத்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க. வெளியில் போனால் ரேட் அதிகம்.
கொடுக்குற காசு குவாலிட்டியா இருக்கு.
குவாலிட்டியாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
நெக்ஸ்ட் டைம் வருவீங்களா?
நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கே தான் சாப்பிடுவோம்.
இங்கே தான் சாப்பிடுவோம்.
இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் டைம் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம்.
12:30 to 2. அது கஸ்டமரோட வருகை பொறுத்து 2 மணி வரையும் இல்லை, 1:30க்கு 1க்குலாம் கூட காலி ஆயிடுது. ஸோ கஸ்டமர், ஆமாம், ஸோ அது கஸ்டமர் வர வர என்னால் இன்னும் பண்ணணும்னு பார்க்குறேன், கண்டிப்பாக பண்ணுறேன்.
உங்களுக்கு 1:30க்கே கிடையாது. லொக்கேஷன் கரெக்டாக எங்கண்ணா இருக்கு?
காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் ஓம் சக்தி கோயில் பக்கத்துலேயே நம்ம கடை.
எப்பவுமே ஜாலியாக இருங்க. நம்ம ஃபுட்டு வந்து ரொம்ப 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 தரமாக இருக்கும். அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இன்னைக்குன்னு இல்லை. நான் எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி, இல்லை இந்த லெவல்லையே இருந்தாலும் சரி, எப்பவுமே இந்த டேஸ்ட்டும் இந்த குவாலிட்டியும் அதிகமாக தான் இருக்குமே தவிர கம்மியாகாது. அதுக்கு நான் உத்தரவாதம்.